திரு மதுசூதன ராவ் ஆந்திராவிலிருந்து காவல்லி கிராமத்திலிருந்து தன்னுடைய குடும்பத்தோடு சுற்றுலாவிற்கு சென்று ஜம்மு Kashmir ஐ பார்க்க சென்றிருக்கிறார். அந்த இடத்தில் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இதை கண்டித்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி விவாதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். எங்களுடைய எதிர்க்கட்சி, தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உடனடியாக அமித்ஷா உள்துறை அமைச்சரிடமும் அங்கிருக்கின்ற முதலமைச்சர் உமர் அப்துல்லாவிடமும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் Kashmir தலைவரிடமும் உரையாற்றி என்ன ஆறுதல் வேண்டுமானாலும் என்ன உதவி வேண்டுமானாலும் காங்கிரஸ் பேரியக்கம் உதவிக்கரம் நீட்ட தயாராக இருக்கிறது. உள்துறை அமைச்சரும் பிரதமரும் உடனடியாக இந்த தீவிரவாத பயங்கரவாத திட்டங்களை முறியடிக்க வேண்டும், இந்திய மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மாண்பு முதலமைச்சர் காலையில் இரங்கல் தீர்மானத்தை முன்மொழிந்தார். நாங்கள்லாம் வழிமொழிந்து பேசினோம். ஒன்றே ஒன்றுதான், பாஜக ஆட்சிக்கு வந்தால் குண்டு சத்தம் எங்குமே கேட்காது ஜம்மு Kashmir இலே என்று பிரதமர் கூறியிருந்தார். ஆனால் இப்படிப்பட்ட பயங்கரவாதமும் தீவிரவாதமும் தலை தூக்குகிறது. இதற்கு பாஜக அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும். அமைதி ஏற்பட்டது என்று இதை கடந்து போய்விட முடியாது. ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்ட வேண்டும்.